ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கூட்டுறவு சட்டங்கள் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி ஒரு கூட்டுறவு சட்டங்கள் தொடர்பான ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அந்த ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ இது ரெண்டாவது வீடியோ. ஸோ எல்லோரும் இந்த வீடியோவை வந்து முழுவதுமாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க, கேள்வி நம்பர் ஒன். கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினர்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை? ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த பிரிவு சீராய்வு பற்றி குறிப்பிடுகிறது? ரிவிஷன். ஆப்ஷன் சி பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூன்று. மூன்றாவது கேள்வி, எந்த ஒரு குறிப்பிட்ட உத்தரவு தீர்ப்பு தெரிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து டேஷ் நாட்களுக்குள் பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணின் படி சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும்? ஆப்ஷன் ஏ தொண்ணூறு நாட்களுக்குள். நான்காவது கேள்வி, எந்த பிரிவின் கீழ் கலைப்பு அதிகாரி நியமனம் செய்யப்படுகிறார்? ஆப்ஷன் பி பிரிவு நூற்றி முப்பத்தி எட்டு உட்பிரிவு ஒன்று. ஐந்தாவது கேள்வி, கலைக்கும்படி உத்தரவிடப்பட்ட ஒரு பதிவு பெற்ற சங்கமானது மீண்டும் எந்த பிரிவின் கீழ் புதுப்பிக்கப்படலாம்? பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டின் கீழ் புதுப்பிக்கப்படலாம். ஆறாவது கேள்வி, நிர்வாக சபை அங்கத்தினர்களுக்கு வழங்க வேண்டிய மதிப்பூதியம் இதற்கு மேல் மிகக்கூடாது. ஆப்ஷன் சி பத்து சதவீதத்துக்கு மேல் மிகக்கூடாது. ஏழாவது கேள்வி, பிரிவு எண்பத்தி ஏழு எதை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் டி தண்ட தீர்வை, சர்சார்ஜ். எட்டாவது கேள்வி, எந்த பிரிவு விசாரணை மற்றும் ஆய்வு செய்தல் முதலியவை குறித்தான செலவுகள் பற்றி குறிப்பிடுகிறது? பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு எண்பத்தி ஐந்து. ஒன்பதாவது கேள்வி, பணிக்கொடை வழங்குதல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட இணைகளில் சரியானதை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி பிரிவு எண்பத்தி மூணு நிதி உதவி வங்கியால் புத்தகங்கள் ஆய்வு செய்யப்படுதல். பதினொன்றாவது கேள்வி, குறிப்பிட்ட சில சூழ்நிலைகளில் செயலாட்சியர் பணியமர்த்துதலோடு தொடர்புடைய பிரிவு? ஆப்ஷன் சி பிரிவு எண்பத்தி ஒன்பது. பன்னிரெண்டாவது கேள்வி, சங்க துணை விதிகளில் திருத்தம் செய்வது தொடர்பாக தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டேஷ் பிரிவு குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் பி பிரிவு பதினொன்று குறிப்பிடுகிறது.
பதிமூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் டேஷ் பிரிவு சங்க அங்கத்தினராவதற்கான தகுதிகள் பற்றி குறிப்பிடுகிறது. பிரிவு இருபத்தி ஒன்று. பதினான்காவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பத்தொன்பது எதை குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ கூட்டுறவு ஒன்றியம், கோஆபரேட்டிவ் யூனியன். பதினைந்தாவது கேள்வி, பதிவு பெற்ற சங்கத்தின் நிர்வாக சபை கூட்டத்தில் வாக்குகள் சமமாக பிரியும் நேர்வில் முடிவு வாக்களிக்கும் அதிகாரம் உடையது? ஆப்ஷன் ஏ பிரசிடென்ட், தலைவர். பதினாறாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு முப்பத்தி ஆறு எதை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் பி தகுதியின்மை மற்றும் நீக்குதல். பதினேழாவது கேள்வி, இந்திய முத்திரைத்தாள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பதினெட்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இன் எந்த பிரிவு ஆள் சேர்ப்பு பணி நிலையங்கள் பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு எழுபத்தி நான்கு. பத்தொன்பதாவது கேள்வி, சென்னை கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. இருபதாவது கேள்வி, அரசானது எந்த ஒரு பதிவு பெற்ற சங்கத்திற்காக விதிகளை இயற்றுதல் பற்றி தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டேஷ் பிரிவு குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் டி பிரிவு நூற்றி எண்பது குறிப்பிடுகிறது. இருபத்தி ஓராவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் எந்த விதியானது முதன்மை அமைப்பாளரின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் டி விதி நான்கு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, படிவம் எண் ஐந்து இதற்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் பி ஒரு சங்கத்தை பதிவு செய்ய மறுக்கும் உத்தரவு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பத்தின் கீழ் வழங்கப்படும் சங்கம் பதிவு செய்யப்பட்டதற்கான சான்று படிவ சான்று படிவ எண் டேஷில் இருத்தல் வேண்டும். சான்று படிவம் எண் ஆறில் இருத்தல் வேண்டும். இருபத்தி நான்காவது கேள்வி, படிவம் எண் எட்டு இதற்கு பயன்படுகிறது. ஆப்ஷன் பி பதிவு செய்ததாக கருதப்படும் சங்கங்களின் பதிவேடு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு அங்கத்தினராக சேர்வதற்கான விண்ணப்பமானது படிவம் எண் டேஷில் குறிப்பிடப்படும். ஆப்ஷன் பி படிவம் எண் பதினாறில் குறிப்பிடப்படும். இருபத்தி ஆறாவது கேள்வி, அங்கத்தினர் இறப்பின் போது பங்கு அல்லது நலனை மாற்றம் செய்தலுக்கான நியமன படிவம் டேஷில் குறிப்பிடப்படும். ஆப்ஷன் சி பதினேழில் குறிப்பிடப்படும். இருபத்தி ஏழாவது கேள்வி, படிவம் எண் இருபத்தி ஒன்று இதனோடு தொடர்புடையது. ஆப்ஷன் பி தேர்தல் முகவரை நியமித்தல், அப்பாயின்மெண்ட் ஆஃப் எலெக்ஷன் ஏஜென்ட். இருபத்தி எட்டாவது கேள்வி, ஊதியம் பட்டுவாடா செய்யும் அலுவலருடன் ஒப்பந்தம் எந்த படிவத்தில் குறிப்பிடப்பெறும்? ஆப்ஷன் ஏ படிவம் இருபத்தி எட்டு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு நூற்றி ஐம்பதின் கீழ் சான்று வழங்க செய்யப்படும் விண்ணப்ப படிவம் டேஷில் குறிப்பிடப்பெறும்.
ஆப்ஷன் பி விண்ணப்ப படிவம் முப்பத்தி ஏழு. முப்பதாவது கேள்வி, நிறைவேற்றல் செய்வதற்கான விண்ணப்ப படிவம் டேஷில் குறிப்பிடப்பெறும். ஆப்ஷன் ஏ விண்ணப்ப படிவம் நாற்பத்தி ஒன்று. முப்பத்தி ஓராவது கேள்வி, பதிவு பெற்ற சங்கத்தின் தீர்மான புத்தகம் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் டி நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, நியமன பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்காணும் எந்த புத்தகம் அல்லது பதிவேடு பன்னிரெண்டு ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும்? கீழ்கண்ட எந்த கீழ்கண்ட எந்த புத்தகம் அல்லது பதிவேடு பன்னெண்டு ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் சி பிரிவு நாற்பத்தி ஒன்னின் கீழ் செய்யப்பட்ட விளம்புகை பதிவேடு. முப்பத்தி நான்காவது கேள்வி, கடன் விண்ணப்ப பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ பத்து வருடங்கள். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, கடன் பேரேடுகள் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ நிரந்தரமாக. முப்பத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த புத்தகம் அல்லது பதிவேடு பத்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் ஏ தினசரி குறிப்பு பதிவேடு லாக் புக். முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஈவுத்தொகை பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் பி பத்து ஆண்டுகள். முப்பத்தி எட்டாவது கேள்வி, மீட்புரிமை அடைப்பு செய்யப்பட்ட கடன்கள் பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ மூன்று ஆண்டுகள். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எந்த புத்தகம் அல்லது பதிவேடு நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் சி நூல் நிலைய புத்தகங்கள் பதிவேடு. நாற்பதாவது கேள்வி, ஊழியர் வருகை பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ மூன்று ஆண்டுகள். நாற்பத்தி ஓராவது கேள்வி, இறுதி தணிக்கை அறிக்கை மற்றும் தணிக்கை சான்றிதழ் டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் டி நிரந்தரமாக. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, தணிக்கை மற்றும் ஆய்வு குறைகள் நிவர்த்தி பற்றிய பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் பி பத்து ஆண்டுகள். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, விற்பனையாளர் பொறுப்பு பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் டி பத்து ஆண்டுகள். நாற்பத்தி நான்காவது கேள்வி, பங்கு திரும்ப பெறுதல் அல்லது மாற்றுதல் செய்த பதிவேடு டேஷ் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ நிரந்தரம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கடித போக்குவரத்து கோப்புகளோடு தொடர்புடையவற்றில் தவறான இணையை தெரிவு தெரிவு செய்க. Option C D dot D I S ஐந்து ஆண்டுகள். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, இணை அங்கத்தினர் செலுத்தப்பட வேண்டிய அதிகபட்ச அனுமதி கட்டணம் ரூபாய். ஆப்ஷன் சி நூறு. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, பிரிவு முப்பதில் குறிப்பிடப்பட்ட நியமனம் செய்பவர் குறைந்தது சங்கத்தின் குறைந்தது சங்கத்தின் டேஷ் உறுப்பினர் முன்னிலையில் கையொப்பமிடுதல் வேண்டும். ரெண்டு உறுப்பினர்கள் முன்னிலையில் கையொப்பமிடுதல் வேண்டும். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டேஷ் விதியானது நிர்வாக சபை அங்கத்தினர் ராஜினாமா பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் பி அறுபது, விதி எண் அறுபது. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எந்த விதி பொதுநல நிதி பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் சி விதி எண் தொண்ணூற்றி எட்டு.
ஐம்பதாவது கேள்வி, கூட்டுறவு தீர்ப்பாயத்திற்கு செய்யப்படும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் கட்டணமானது அட்டவணை டேஷின் படி இருக்க வேண்டும். ஆப்ஷன் சி அட்டவணை மூணின் படி இருக்க வேண்டும். ஐம்பத்தி ஓராவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எந்த பிரிவு ஒழுங்குமுறை விதிகளை அமைக்க அதிகாரம் பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ விதி நூற்றி முப்பத்தி ஐந்து. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு எழுபத்தி ரெண்டு எதை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் டி நிகர லாபத்தினை பகிர்வு செய்தல். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு இயக்கத்தின் தந்தையாக கரு கருதப்படுபவர்? Option A Robert Owen. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் டேஷ் பிரிவு பணிக்கொடை நிதியை பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் சி எழுபத்தி ஒன்பதாவது பிரிவு பணிக்கொடை நிதியை பற்றி குறிப்பிடுகிறது. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த பிரிவு பதிவு செய்ததற்கான சான்று பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் சி பிரிவு பத்து. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, பதிவு பெற்ற எந்த ஒரு சங்கமும் பதிவாளரின் முன் அனுமதியுடன் கூட்டு வாணிபத்தை மேற்கொள்ள இவற்றுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். பதிவு பெற்ற மற்றொரு சங்கம் மாநில அரசு, மத்திய அரசு. ஆப்ஷன் டி அனைத்தும். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த பிரிவு கணக்குகளை சங்கத்தினர் ஆய்வு செய்தலை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் டி பிரிவு இருபத்தி ஏழு. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த பிரிவு சங்கங்களின் முகவரி பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் பி பிரிவு முப்பத்தி ஏழு. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எந்த பிரிவானது முத்திரைத்தாள் கட்டணம் மற்றும் பத்திரப்பதிவு கட்டணத்திற்கு விலக்களிக்கும் அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு ஐம்பத்தி ஒன்று. அறுபதாவது கேள்வி, இந்திய பொறுப்பு கழகங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? Indian Trustees Act. Option B ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு. அறுபத்தி ஓராவது கேள்வி, அங்கத்தினருக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் புரள தள்ளுபடி தொகையை டேஷ் முன் ஒப்பளி ஒப்பளிப்புடன் கொடுக்கலாம். ஆப்ஷன் பி பதிவாளர் முன் ஒப்பளிப்புடன் கொடுக்கலாம். அறுபத்தி இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எந்த பிரிவானது சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் கூடாது என்பதை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு எழுபத்தி ஒன்று. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, நிகர லாபத்தில் தொகை எதுவும் எஞ்சி இருப்பின் அதை டேஷில் வரவு வைக்க வேண்டும். ஆப்ஷன் ஏ சேமநிதி ரிசர்வ் ஃபண்ட். அறுபத்தி நான்காவது கேள்வி, சம்பளம் பெறும் அலுவலர்கள் என்பதில் சேர்க்கப்பட மாட்டாதவர்கள்?
தலைவர், துணைத் தலைவர், நிர்வாக சபை உறுப்பினர்கள். ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த பிரிவானது சங்கத்தின் சம்பளம் பெறும் அலுவலர் அல்லது பணியாளரை தற்காலிக பணி நீக்கம் செய்தலை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் டி பிரிவு எழுபத்தி ஆறு. அறுபத்தி ஆறாவது கேள்வி, டிஎன்சிஎஸ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எந்த பிரிவானது சங்கத்தின் சம்பளம் பெறும் அலுவலர் அல்லது பணியாளரை பணியிலிருந்து நீக்குதல் பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் டி பிரிவு எழுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழாவது கேள்வி, படிவம் எண் இரண்டு இதற்கு பயன்படுகிறது. ஆப்ஷன் சி பதிவு செய்வதற்கான விண்ணப்பத்தினை பதிவு செய்யும் பதிவேடு. அறுபத்தி எட்டாவது கேள்வி, பதிவு செய்யப்பட்டது அல்லது பதிவு செய்யப்பட்டதாக கருதப்படும் சங்கங்களை பற்றிய பதிவேடு. ஆப்ஷன் ஏ ஏழு. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, துணை விதிகளில் திருத்தத்தினை பதிவு செய்வதற்கான விண்ணப்பத்தினை பெறுவதற்கான ஒப்புதலோடு தொடர்புடைய படிவம். ஆப்ஷன் பி படிவம் பதினொன்று. எழுபதாவது கேள்வி, துணை விதிகளில் திருத்தத்தை பதிவு செய்வதற்கான அல்லது பதிவு செய்யப்பட்டதாக கருதப்படுவதற்கான சான்றிதழ் எந்த படிவத்தில் தரப்பட வேண்டும்? ஆப்ஷன் டி படிவம் எண் பதினான்கு. எழுபத்தி ஓராவது கேள்வி, சட்டத்தினால் அமல்படுத்த முடியாத உடன்பாடு டேஷ். ஆப்ஷன் ஏ தகுதியில்லா உடன்பாடு, வாய்ட் கான்ட்ராக்ட். எழுபத்தி இரண்டாவது கேள்வி, ஒரு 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 உறுதி உரை அல்லது ஒவ்வொரு உறுதி உரையும் ஒன்றுக்கொன்று மறுபயன் அளிக்கக்கூடியதாயின் அது டேஷ் எனப்படும். ஆப்ஷன் சி அக்ரிமெண்ட், உடன்பாடு. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு பதிமூணு எதை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ சம்மதம், கான்சென்ட். எழுபத்தி நான்காவது கேள்வி, தெரிவிப்பை ஏற்றுக்கொள்ளும் ஆள் என்பவர் டேஷ். ஆப்ஷன் ஏ வாக்குறுதி பெறுநர், ப்ராமிசி. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, உறுதி உரைகள் ஒன்றுக்கொன்று மறுபயன் அல்லது பகுதியளவு மறுபயன் அளிக்கக்கூடியதாயின் அது ஆப்ஷன் டி தலைகீழ் உறுதி உரை. எழுபத்தி ஆறாவது கேள்வி, இந்திய ஒப்பந்த சட்டம் டேஷ் பிரிவு இணைந்த உரிமைகள் பற்றிய அதிகார பகிர்வு பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் பி பிரிவு நாற்பத்தி ஐந்து. எழுபத்தி ஏழாவது கேள்வி, இந்திய தண்டனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. எழுபத்தி எட்டாவது கேள்வி, இந்திய சாட்சி சட்டம் இந்திய சாட்சிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டு. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு டேஷ் எதிர்மைசார் ஒப்பந்தம் பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் சி பிரிவு முப்பத்தி ஒன்று. எண்பதாவது கேள்வி, இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு டேஷ் வலுக்கட்டாயம் பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் ஏ பிரிவு பதினைந்து. எண்பத்தி ஓராவது கேள்வி, சரக்குகள் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்தியா முழுமைக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டது இவற்றை தவிர. ஆப்ஷன் சி ஜம்மு மற்றும் காஷ்மீர். எண்பத்தி இரண்டாவது கேள்வி, விற்பனைக்கான உடன்பாடு என்பது வரைக்கட்டில்லாதது அல்லது வரைக்கட்டுடையது என்பதை விளக்கும் சரக்குகள் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதின் பிரிவு? ஆப்ஷன் டி பிரிவு நான்கு. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, சரக்குகள் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டேஷ் பிரிவு தற்போதைய அல்லது வருங்கால சரக்குகள் பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் பி பிரிவு ஆறு. எண்பத்தி நான்காவது கேள்வி, சரக்குகள் விற்பனை சட்டம் பிரிவு டேஷ் வரைக்கட்டும் மற்றும் நம்புறுதி பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் டி பன்னெண்டு வரைக்கட்டும் மற்றும் நம்புறுதி பற்றி குறிப்பிடுகிறது. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, சரக்குகள் விற்பனை சட்ட பிரிவு டேஷ் தவணை முறை விநியோகம் பற்றி குறிப்பிடுகிறது. ஆப்ஷன் ஏ பிரிவு முப்பத்தி எட்டு. எண்பத்தி ஆறாவது கேள்வி, விற்பனை விற்பனைக்கான ஒப்பந்தமானது? ஆப்ஷன் ஏ ஒரு விலைக்கு சரக்குகளை விற்பது. Option B to buy goods for price, ஒரு விலைக்கு சரக்குகளை வாங்குவது. ஒரு விலைக்கு சரக்குகளை விற்பது, ஒரு விலைக்கு சரக்குகளை வாங்குவது. Option C both A and B, A மற்றும் பி. எண்பத்தி ஏழாவது கேள்வி, சரக்குகளை வாங்க அல்லது வாங்க முற்படுபவர்? ஆப்ஷன் ஏ வாங்குபவர், பையர். எண்பத்தி எட்டாவது கேள்வி, Transfer of Property Act was enacted in the year? சொத்துரிமை மாற்றுச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, அசையா சொத்து என்பது கீழ்கண்டவற்றை உள்ளடங்காது. ஆப்ஷன் டி அனைத்தும், மரங்கள், வளரும் பயிர், புற்கள். ஆப்ஷன் டி அனைத்தும். தொண்ணூறாவது கேள்வி, வாழும் நபர் என்பது? வாழும் நபர் என்பது? ஆப்ஷன் டி அனைத்தும், நிறுவனம், சங்கம், தனிநபர். ஆல் the above, அனைத்தும். தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, கூட்டு சொத்தில் பாக பிரிவினை உரிமை என்பது? ஆப்ஷன் ஏ அத்தகைய சொத்தின் நிகழ்வாகும். தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு டேஷ் என்பது பாக பிரிவினை சொத்துரிமை மாற்றமாகாது. ஆப்ஷன் டி பிரிவு பத்து. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, வழக்கு நிலுவையில் இருக்கும் போது சொத்தை வாங்கியிருப்பதற்கு சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு டேஷ் பயனை கோர முடியாது. ஆப்ஷன் ஏ பிரிவு நாற்பத்தி ஒன்று பயனை கோர முடியாது. தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, பின்வரும் நபர்கள் சொத்துரிமை மாற்றம் செய்ய அதிகாரி அதிகாரம் அளிக்கப்பட்டவர்கள். ஒரு இந்து விதவை அல்லது இந்து சட்டத்தின் கீழ் வரையறுக்கப்பட்ட உரிமைகள், இந்து கூட்டு குடும்பத்தின் தலைவர், ஒரு இந்து தந்தை. ஆப்ஷன் டி இவை அனைத்தும். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு எடை மற்றும் நிறை அளவைகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, நீளத்தின் அடிப்படை அலகானது? ஆப்ஷன் பி மீட்டர். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, வெப்பத்தின் அடிப்படை அலகு டேஷ்? ஆப்ஷன் சி கெல்வின். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, எடை மற்றும் நிறை அளவைகளுக்கான முதல் பொது மாநாடு டேஷ் இடத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது? Option C Paris. தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, நிறையின் அடிப்படை அலகு? Option A kilogram. நூறாவது கேள்வி, உலகளாவிய எடை மற்றும் நிறை அளவைகளுக்கான பணியகம் எங்கு அமைந்துள்ளது? Option B France. நன்றி, வணக்கம்.